வணக்கம் நண்பர்களே, என்னைய வீடியோ பூச்செடி வளர்ப்பு பற்றினதில்ல, நேச்சுரலாகவே வந்து இயற்கையிலே விளையக்கூடிய செடியில் விளையக்கூடிய ஒரு முத்து பற்றின அந்த செடி வளர்ப்பு பற்றியும் அதோட டீட்டெயில்ஸ் பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த இயற்கை முத்தோட பேர் வந்து நெற்பவளம், வைஜெயந்தி மாலான்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஒரு சோள செடி மாதிரி நெல் கதிர் மாதிரி வரக்கூடியது. ஒரு தொட்டியில தான் வச்சுருக்கேன், மண் தொட்டியில். ஒரே ஒரு சின்ன செடி, ஒரு முக்கால் அடி ஒரு அடி ஹைட்டுக்குள்ளே தான் இருந்தது. 80 ரூபான்னு சொல்லிட்டு ஆன்லைன் நர்சரியில் வாங்கி வச்சது தான் இப்போ வளர்ந்துருக்கு. இது செகண்ட் அட்டம்ப்ட்டு. ஃபஸ்ட் அட்டம்ப்ட் வந்து ஒரு பெரிய செடி தான் வாங்கியிருந்தேன், 150 ரூபான்ட்டு. அது வந்து என்ன காரணம்னு தெரியல, வளரல. அவங்க வந்து சரியாக நல்ல செடியாக கொடுத்தாங்களா இல்லை வந்து அந்த பக்க கண்ணுலேருந்து ஒன்று பிடுங்கி எடுத்து கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல, அது வளரல. இந்த செடி வந்து ஒரு ரிலையபிள் செல்லர், ஆன்லைன் செல்லர் தான், ஹோம் கார்டன் வச்சுருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து தான் வாங்கினேன். ஒரே ஒரு சின்ன செடி தான் அது. இப்போ நல்லா மல்டிப்ளை ஆகி நிறைய வந்து முத்துக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. முத்துக்கள் வந்து நான் இன்னும் பறிக்கலை, சரி வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் பறிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. முத்துக்கள் வைக்கும்போது முதல்ல இந்த மாதிரி இந்த லைட் பிங்க் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் பூ வந்திருக்கு. பூ வந்து அதுக்கப்புறம் தான் அந்த மணிகள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா பச்சை கலரில் உருண்டையாக இருக்குது மணிகள் வரும்போது. முதல்ல அந்த நெற்பவளம் வந்து பச்சை நிறத்தில் இருந்தது இல்லையா, அதுக்கப்புறம் பச்சை கலரில் இருந்து அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் நிறத்தில் மாறுது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மாதிரி கருப்பு நிறத்தில் வந்து அதுக்கப்புறம் இதுதான் முத்துன விதைகள். நல்லா ஒரு கிரேயும் ஒயிட்டும் கலந்த கலரில் இருக்குது. பறித்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஹார்டாக இருக்குது. சுத்தியல் வச்சு உடைச்சா கூட உடைக்க முடியாது போல். ஒரு இது மட்டும் பறித்து காமிக்கிறேன் பாருங்கள், அந்த முத்து வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நெற்பவளத்தில் வந்து அந்த ஹோல் இந்த நடுவில் வந்து ஒரு ஓட்டை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே அந்த ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த இதை எடுத்துட்டோம்னா நல்லா ஹோல் இருக்கும், நேச்சுரலாகவே வந்து அதில் ஹோல் போட்டிருக்கும். அதனால இந்த துளைகள் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம மணி மாதிரி கோர்த்து மாலையாவோ பிரேஸ்லெட்டாவோ கம்மலாவோ நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் செஞ்சு போட்டுக்கலாம். ஜெப மாலையாக வந்து கோர்த்து பயன்படுத்துறதுக்கும் இந்த நெற்பவளத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த நெற்பவளம் நம்ம வீட்டில் செஞ்ச நெற்பவளத்துலேருந்து ஒரு ஜெபமாலை செய்யணும்னு ரொம்ப நாள் ஆசை. இப்போ ஒரு 10-20 முத்துக்கள் தான் கிடைச்சிருக்கும். இந்த நெற்பவளத்தில் செஞ்ச ஜெபமாலை வந்து அன்னை தெரேசா வந்து பயன்படுத்தினதா கேள்விப்பட்டிருக்கோம். இந்த இயற்கை மணிகளுக்கு வந்து நல்ல உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடிய தன்மை இருக்குது. அதனால நம்ம ஜெபமாலை வந்து அப்படியே கையில தொட்டு உருட்டும் போது நம்மளுக்கு உடலுக்கு வந்து ஒரு குளிர்ச்சி தன்மையும் கிடைக்கும். அதே சமயம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் வந்து நம்ம உடலுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது ஆர்னமெண்டெல்லாம் அணியும் போது நம்ம உடலுக்கு வந்து குளிர்ச்சி தன்மை கிடைக்கும். யார் யாருக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆன்லைன்லலாம் கூட வந்து இந்த பிக்சரில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் கூட இந்த மாலையாக கோர்த்தது விற்கிறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் நேச்சுரலாக விளைஞ்சது ஒரிஜினலாக கிடைக்கிற முத்தை வந்து நம்மளே செஞ்சு போடும்போது அது ஒரு தனியான சந்தோஷம், ஒரு தனி அனுபவத்தையும் கொடுக்கும். இந்த நெற்பவளம் வந்து இப்போ வந்தது கிடையாது. முன்னாடி பழங்காலத்துலேருந்தே நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதிகாசங்களில் கூட இந்த நெற்பவளம் பற்றி இருக்குது. மகாபாரத போரின் போது பாண்டவர்கள் பக்கம் இருந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த வைஜெயந்தி மாலையாக கழுத்தில் போட்டிருந்ததாகவும் அதனால தான் வெற்றி வந்து அவங்களுக்கு கிடைத்ததாகவும் ஒரு கதை இருக்குது. இந்த நெற்பவள மணிகளை வந்து நம்ம குளிக்கிற தண்ணியில் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணி குளிச்சா கூட உடலுக்கு வந்து நல்ல குளிர்ச்சி. இந்த நெற்பவள செடிகளை வீட்டில் வச்சு வளர்த்தாலே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த செடிகளை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சொன்னேன் இல்லையா, ஒரே ஒரு செடி வச்சதுதான் அது அப்படியே மல்டிப்ளை ஆயிரும்ட்டு. இந்த செடிகள் வைக்கிறதுக்கு நல்ல வெல் ட்ரைன்டு சாயிலாக இருக்கணும். தொட்டி செலக்ட் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் பெரிய தொட்டியாகவே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஒரு இது வச்சாலே நிறைய ஸ்ப்ரெட் ஆகுது இல்லையா. கிரவுண்டில் இடம் இருக்கிறவங்க கிரவுண்டில் வச்சாச்சுனாலே போதும். ஒரு செடி வச்சாச்சுனாலே அது பாட்டுக்கு அடுத்தடுத்து செடிகள் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய மணிகள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த செடிகள் வந்து தண்ணீரை அதிகமாக விரும்பக்கூடிய செடி. தண்ணி வந்து கரெக்டாக டெய்லியும் கொடுத்துடணும். வாடிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த செடிகள் நுனிகள்லாம் இலைகள்லாம் கருக ஆரம்பிச்சிடும், வளர்ச்சி தடைப்படும். அதனால் வந்து கரெக்டாக தண்ணீர் கொடுத்துருங்க. நல்ல வெயில் படுற இடத்துல வைக்கணும். உரங்கள் வந்து ஆர்கானிக் உரம் மட்டும் கொடுத்தாலே போதும். நான் மாட்டுச்சாண உரம் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். வேறு எந்த கெமிக்கல் உரம் எதுவுமே இது வரைக்கும் பயன்படுத்தினதில்லை. செடிகள் வச்சு ஒரு 2-3 மாதத்துலேயே வந்து பூக்கள் வந்து அந்த மணி பிடிக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் முத்துறதுக்கு எப்படியும் 1 மாதம் 2 மாதம் ஆகுது. நான் வந்து இப்போ ஒரு இதுக்கு முன்னாடி கூட ஷார்ட் போட்டிருந்தேன் அந்த பூ வந்தப்போ. இன்னும் நான் பறிக்கல, எல்லாம் மொத்தமாக எல்லா இதுலேயுமே வந்து மணிகள் வந்த பிறகு பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டு வச்சுருக்கேன். இந்த செடிகளை வந்து அந்த மணிகள் கிடைக்குது இல்லையா, அதை வந்து 10-20 நாள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நல்லா மண் கலவையில் ஊனி வச்சா கூட செடிகள் முளைக்கும். அப்படி நான் ஊனி வச்சதில் ஒரு செடி வந்து இந்த முளைச்சிருக்கு பார்த்தீங்களா. இது வந்து முளைச்சி இப்போ ஒரு வாரம் தான் ஆகுது. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி விதைகளை ஊற வச்சுருந்தேன். 2 டேஸ் ஒன்ஸ் வந்து அந்த தண்ணியை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த முளைப்பு திறன் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா செடிகள் வந்து ஒரு மாதிரி அந்த மணிகள் வந்து ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆகி முளைப்பு திறன் இல்லாமல் போயிடும். மணிகளுமே வந்து கெட்டு போயிடும். ஆனால் அந்த மணிகளை வந்து நம்ம வந்து விதைக்கும் போது தனியாக ஒரு தொட்டிலேயோ இல்லைன்னா ஒரு இந்த ட்ரே இருக்கும் இல்லையா, சீட்லிங் ட்ரே, அந்த மாதிரி இல்லை கூட போடலாம். ஏன்னா நம்ம வந்து காமனாக எதுலையாவது போட்டு வச்சிட்டோம்னா புல்லுன்னு நினச்சி பிடுங்கி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்குமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் நிறைய போட்டிருந்ததை வந்து களைச்செடின்னு நினச்சி பிடுங்கி விட்டேன். இப்போ 1-2 தான் வந்து முளைச்சி சின்னதாக தான் இருக்குது. இந்த மாதிரி மணிகள் ட்ரை பண்ணதை விட பிகினர்ஸ் வந்து செடியாக வாங்கி வச்சு பயன்பெறுறது நல்லது. இந்த செடி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்கி வளர்த்து மாலையாவோ ஜெபமாலையாவோ பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.